மேட்ச் பிக்சிங் தில்லுமுல்லு செய்து இந்தியா வெற்றி, கொந்தளித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்தியா கைப்பற்றியுள்ள நிலையில் பிசிசிஐ மற்றும் இந்திய அணியை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள் பாகிஸ்தானியர்கள். அதாவது போட்டி அட்டவணை மற்றும் ஆடுகளங்களை இந்திய அணி பிக்ஸ் செய்து இந்த கோப்பையை ஜெயித்திருப்பதாகவும் இந்திய அணியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியை ஏற்க முடியாது என பாகிஸ்தான் ரசிகர்கள் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இந்தியா தனது சொந்த மைதானத்தில் விளையாடுகிறது, அதாவது துபாய் அவர்களுக்கு பொதுவான மைதானம் என்று சொல்வதெல்லாம் ஏற்க முடியாதது. இந்த மைதானத்திற்கு ஏற்றவாறு இந்திய அணியை தேர்வு செய்திருக்கிறார்கள். ஒருவேளை நியூசிலாந்தில் நடக்கும் தொடருக்கு ஆஸ்திரேலியாவின் பெர்த் மைதானத்தில் ஒரு அணி தனது போட்டிகள் அனைத்தையும் விளையாடினால் எப்படி இருக்குமோ அதுதான் இங்கேயும் நடந்துள்ளது என பாகிஸ்தான் ரசிகர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். மேலும் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணிக்கு ஏற்ற வகையிலான பிட்சை ஐசிசி தயார் செய்திருக்கிறது. நிச்சயமாக இது போட்டி அட்டவணை பிக்சிங் மற்றும் பிட்ச் பிக்சிங் தான். பிசிசிஐ சரியான வியூகம் வகுத்து வென்றிருக்கிறது இந்திய அணி என்றும் இதுவரை நான் பார்த்ததிலேயே மிக மோசமான வெற்றி இதுதான். இந்த வெற்றியை கொண்டாடுபவர்கள் அவமானப்பட வேண்டும். தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஆடுகளங்களை மாற்றியிருக்கிறார்கள் என பாகிஸ்தான் ரசிகர்கள் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய அதிகாரி ஒருவர் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஏற்று நடத்தியது. ஆனால் இதில் பல்வேறு விஷயங்களில் தாங்கள் அவமானப்படுத்தப்பட்டதாக பாகிஸ்தான் தற்போது குற்றம் சுமத்தியுள்ளது. அதில் உச்சகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி கோப்பை வழங்கும் விழாவில் ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தைச் சேர்ந்த அதிகாரி கூட மேடையில் இடம்பெறவில்லை. இது மட்டுமின்றி இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா மற்றும் வங்கதேச அணிகள் மோதிய போட்டி ஒலிபரப்பின் போது சாம்பியன்ஸ் டிராபி லோகோவில் பாகிஸ்தான் என்ற பெயர் இடம்பெறவில்லை. இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் நடந்த போட்டிகளின் போது பாகிஸ்தானின் பெயர் இடம்பெற்றது. அத்துடன் அந்த சர்ச்சை முடிவுக்கு வந்தது. அதே போல லாகூரில் நடந்த ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான குரூப் சுற்று போட்டியின் போது முதலில் இந்திய தேசிய கீதம் ஒளிபரப்பானது. அப்போது ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளின் தேசிய கீதம் தான் ஒளிபரப்பப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் தவறுதலாக இந்திய தேசிய கீதம் ஒளிபரப்பானது. பாகிஸ்தான் மண்ணில் இந்திய அணி ஆடாத நிலையில் இந்தியாவின் தேசிய கீதம் ஒளிபரப்பானது பரபரப்பை ஏற்படுத்தியது. அது தொழில்நுட்ப கோளாறுதான் என ஐசிசி பின்னர் விளக்கம் அளித்தது. தற்போது இந்த இரண்டு விவகாரங்களையும் குறிப்பிட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஐசிசிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க உள்ளதாகவும் தங்களுக்கு இறுதிப் போட்டி பரிசளிப்பு விழாவில் இடமளிக்காதது குறித்து விளக்கம் கேட்க உள்ளதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் கொந்தளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் dinaseval.